வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, காப்பு கட்டுறதுக்கு காட்டில் ஆவரம்பூ போல பூவில் பொறிக்க போகிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிற வீடியோவில். அப்புறம் முக்கியமானது, நம்ம முன்னோர்கள் ஐந்து வகையான பொருட்களை வைத்து காப்பு கட்டியிருக்கிறாங்க. அது என்னென்னு சொல்ல போகிறேன். முன்னோர்கள் எதனால் காப்பு கட்டினாங்க, அதில் ஒரு பீச்சாட்டை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காட்டுக்குள்ளே போய் நாம் ஆரம்பமும் கோலப்பூவும் பொறிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டுக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்மளுடைய பாரம்பரிய பண்டிகையான தைப்பொங்கலை பற்றி பார்க்கலாம். தைப்பொங்கலுக்கு காப்பு கட்டுறதை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி காப்பு கட்டுறது, நாளைக்கு வீட்டு பொங்கல், நாளானைக்கு மாட்டு பொங்கல், அதாவது பட்டி பொங்கல்னு சொல்லுவோம். ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் காப்பு கட்டுறதுக்கு ஆறு வகையான பொருட்களை பயன்படுத்தினாங்க. அதாவது ஆவரம்பூ, பீளைப்பூ, வேப்பிலை, தும்பை செடி, நாயுருவி செடி, தலைப்புல் அப்படின்னு இந்த ஆறு வகையான செடிகளை பயன்படுத்தினாங்க. இப்போ அது மூன்று வகையாக மா மருகிருச்சு. அதாவது ஆவரம்பூ, பீளைப்பூ, வேப்பிலை, இந்த மூன்றை மட்டும்தான் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். தை மாதம் முதல் உத்தராயணத்தில் ஏற்படும் முதல் பருவநிலை மாற்றத்தால் நிறைய நோய்கள் மனிதர்களையும் கால்நடைகளையும் தாக்கும். மார்கழி மாதம் ஓசோன் படலம் பூமிக்கு அருகில் இருப்பதால் அதிக கதிர்வீச்சு பாதிப்பு வராமல் இருக்க வாசலில் கோலமிட்டு மாட்டுச்சாணத்தில் பூசணிப்பூ வை வைத்திருப்பார்கள். மார்கழி மாதம் வைகுண்டம் செல்ல வேண்டிய முன்னோர்கள் இங்கேயே தங்கிவிடாமல் இருக்க அவர்கள் வாசனையை நீக்க அவர்கள் பயன்படுத்தி வந்த பொருட்களை தீயிட்டு கொளுத்துவார்கள். மேலும் பருவநிலை மாற்றத்தால் நோய் தொற்று வராமல் இருக்க வீட்டுக்கு சுண்ணாம்பு பூசி பயன்படுத்தாத பழைய பொருட்களை எரிப்பார்கள், காப்பு கட்டுவார்கள். இது போகி பண்டிகையாகும். இப்போது நாம் அந்த முன்னோர்கள் பயன்படுத்திய ஆறு வகையான செடிகளில் என்னென்ன ப பயன்கள் இருக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆவரம்பூ பார்க்கலாம். அதாவது தை மாதம், மகர மாதம் தட்சிணாயனம் முடிந்து உத்திராயணம் ஆரம்பி ஆரம்பமாகும் காலம். சூரியன் வடக்கு நோக்கி நகரும். பருவநிலை மாற்றத்தில் தாக்கம் அதிகரிக்கும். சூரியனின் தட்சிணாயம் அதிகப்படியாக பூமியில் விழும். இதற்கு கரிநாள் எனும்
பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும்.
முன்பு கிராமப்புறங்களில் நடைப்பயணம் செய்பவர்கள் இந்த வெப்பம் தாக்காமல் இருக்க ஆவரம்பூ தலைப்பாகையில் வைத்து கட்டி கொண்டு செல்வார்கள். முன்பு சில வீடுகளில் சமையலறையில் கொத்தாக கட்டி தொங்க விட்டிருப்பார்கள். இது ஆவரம்பூ பூவினுடைய பயன்கள்னு சொல்லலாம். அடுத்து பீளைப்பூ. இது உடலில் உள்ள நீர்ச்சத்தையும் தாதுக்களையும் சமநிலையில் வைக்கும். உஷ்ணத்தால் கிட்னி பாதிக்கப்படாமல் பாதுகாக்கும். அடுத்து வேப்பிலை. உஷ்ணத்தால் சருமம் பாதிக்கப்பட்டு அம்மை நோய்கள் வராமல் இருக்க வேப்பிலையை பயன்படுத்தினார்கள். அது அடுத்தது வந்து நாயுருவி. வெப்பத்தால் பக்கவாதம் வராமல் இருக்க, நரம்பு மண்டலம் பாதிக்கப்படாமல் இருக்க புதனிற்குரிய நாயுருவி காப்புக்கட்டுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தது வந்து தும்பச்செடி. நல்ல எதிர்ப்பு சக்தியையும் இரத்த இரத்தத்தில் மற்றும் உடலில் உள்ள முக்கிய நீர்ப்பகுதி இதயத்தை, நுரையீரலை, கபாலத்தை, நாசியை சூழ்ந்துள்ள நீர் பகுதிகளில் நோய் தொற்று வராமல் பாதுகாக்கவும், மயக்கம் வராமல் பாதுகாக்கவும், பிதூர்களின் தோஷம் வராமல் தடுக்கவும் காப்புக்கட்டுக்கு பயன்படுத்தினார்கள். தலைப்புல். இது வீட்டில் உஷ்ணம் வராமல் தடுக்கும். உள்ளறையில் ஏசியில் இருப்பது போல வைத்துக்கொள்ளும். ஆகவே இதை காப்புக்கு பயன்படுத்தினார்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.